இறைவனை அடைவதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய பிறவியினுடைய நோக்கம். சரியா? அது அதுக்காக தான் வந்திருக்கும். அந்த பிறவியினுடைய நோக்கத்தை அடைவதற்கு தடையாக இருப்பதை தகர்ப்பது உணவு. சர்வ சுத்தி நம்மளுடைய கர்ம வினையை தீருங்கிறார். உணவு மாறினால் மனம் மாறும், மனம் மாறினால் குணம் மாறும், குணம் மாறினால் உன் குலமே மாறும். வேற இதுக்கு மேல என்ன வேணும்? உன்னுடைய ஜெனரேஷனே மாறும். நீங்க வேணா இவ்வளவு நாள் நீங்க எப்படி சாப்பிட்டு இருந்தாலும் சரி, வாரத்துல ஏழு நாள் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் சொல்றாங்க இல்லையா, ஏழு நாள் நீங்க எந்த மாதிரி உணவு காரமா அசைவம் சாப்பிட்டு எப்படி சாப்பிட்டு இருந்தாலும் சரி, நாளையில இருந்து நீங்க உணவை மாத்துனீங்கன்னா வித்தின் ஃபோர்டீன் டேஸ்ல உங்களால உங்க உடல்ல மனதுல கண்டிப்பா தெரிஞ்சே ஆகும். அது விதி, இயற்கை நமக்கு கொடுத்த விதி. இதுல மாற்று கருத்தே இல்லை, அதுல எந்த கலப்படமும் இல்லை. கரெக்டா? டெய்லி காலையில கேரட் சாப்பிட்டா பலன் உண்டுன்னா கண்டிப்பா பதினாலாவது நாள் பலன் உண்டு. இந்த அரிசி சாப்பிட்டா பலன் உண்டுன்னா கண்டிப்பா பலன் உண்டு. ஏன் பதினாலு நாள் சொல்றாங்க? பதினாலு நாள் சாப்பிடு, இருபத்தோரு நாள், நாற்பத்தி எட்டு நாள் ஏன் சொல்றாங்க? பதினாலு நாள் வரைக்கும் ஒரு உணவையோ ஒரு பழக்க வழக்கத்தையோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய மனதளவுல போய் பதியும். இருபத்தோரு நாள் வரைக்கும் போனா உங்களுடைய ஆழ்மனம் வரைக்கும் பதியும். நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் ஃபாலோ பண்ணி நாற்பத்தி எட்டு நாள்ல நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா அது என்ன ஆகும்? நான் சொன்ன இல்லையா, டிஎன்ஏ உங்களுடைய உயிர்ல போய் பதிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையாவே மாறும். அதுக்காக நீங்க மெனக்கடவே வேண்டாம். காலையில எந்திரிக்கீங்க, பிரஸ் பண்ணணும்னு தோணுது, அதுக்காக பிளான் பண்றீங்களா? முதல் நாளே காலையில எந்திரிக்கணும், பாத்ரூம் போகணும், குளிக்கணும், பிரஷ் பண்ணணும் இல்லையா? காலையில எந்திரிச்சு வாக்கிங் போகணும், கோயிலுக்கு போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும்னா முன்னாடியே பிளான் பண்ணுவோம். அதுக்காக இது நம்மளுடைய அனிச்சை செயல், நம்மளுடைய வாழ்க்கையாவே மாறிடும். அப்படி எந்த ஒரு விஷயம் நீங்க தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் தடை இல்லாம பண்றீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையாவே மாறும். அதனாலதான் நம்ம பெரியவங்க நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தி எட்டு நாள் சொன்னதுக்கு காரணம் அதான். எந்த அது உணவு முறையா இருக்கட்டும், ஆன்மீகம், மருத்துவம், எது இருந்தாலும் சரி, அப்படியே சர்வமும் சுத்தமாக கூடிய ஒரு தன்மை, ஆற்றல் உணவுக்கு இருக்கு. ஏன் எப்படி அந்த உணவுக்கு வந்துச்சு? ஒரே விஷயம் சொல்றேன், எல்லாம் அவனுள் அடக்கம். பிரம்மமே அது, அதுதான் இறை, அதுதான் கடவுள். அப்ப அதில் இருக்கிறது எல்லாமே இதில் தான் இருக்கு. அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில், இந்த பிண்டத்திலையும் அதுதான், அந்த பிண்டத்திலையும் அதுதான் இல்லையா? ஒரு கைப்பிடி இருக்கிறதுல பிண்டத்திலையும் அதே விஷயம் தான் இருக்கு, இந்த உடம்புல இருக்கிற பிண்டத்திலையும் இதுலயும் அதே தான் இருக்கு, எல்லாமே ஒரே தான். அப்ப அது எப்படி இறைத்தன்மை தூய்மையா இருக்கோ அதே மாதிரி அந்த உணவும் தூய்மையா இருந்துச்சுன்னா நம்மளும் தூய்மையா இருப்போம். அப்ப அந்த அளவுக்கு உணவை தூய்மையா எடுத்துக்கணும். ரெண்டு உதாரணம் உணவுக்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்கன்ட்டு நமக்கு எல்லாமே மகாபாரதத்தை பத்தி தெரியும் இல்லையா? அதுல அர்ஜுனன் வந்து போர் பையங்க தயங்கிட்டு இருக்காரு, எப்படி என்னுடைய குடும்பத்தாரை வந்து எதிர்த்து நிக்கணும்ட்டு ஆஹ் கிருஷ்ணர் உபதேசிக்கிறார். அதான் கீதா உபதேசம். ஒரு போர்க்களத்துல, குருஷேத்திர போர்க்களத்துல அவன் பயப்படுறான், அவனுக்கு வந்து தைரியத்தை கொடுத்து விட்டுட்டு உணவை பத்தி ஏன் பேசணும்? ஒரு அத்தியாயமே எழுதியிருக்காரு, ஒரு அத்தியாயம் பேசுறாரு. இந்த உணவு சாப்பிட்டீங்கன்னா உனக்கு சாத்விக குணம் வரும், இது சாப்பிட்டீங்கன்னா ரஜோ குணம் வரும், இது சாப்பிட்டா தமோ தாமச குணம் வரும், இது இந்தந்த கேரக்டரை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்க்களத்துல போருக்கு தயாரா இருக்கிற ஒரு போர் வீரன்கிட்ட அவன் ஏன் வந்து உணவை பத்தி பேசணும் கிருஷ்ணன்? கரெக்டா? இன்னொரு விஷயம், பீஷ்மர் நமக்கு எல்லாருமே தெரியும் இல்லையா? பீஷ்ம புருஷர் தெரியும். அவரு அம்பு படுக்கையில படுத்திருக்காரு. ஆஹ் பாண்டவர்கள் கௌரவர்கள் எல்லாருமே போய் மன்னிப்பு கேட்கறாங்க, பிளெஸிங் வாங்குறாங்க, எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டு தர்மரை வச்சு உட்கார வச்சு ஓவர் நைட் ஒரு அத்தியாயமே பேசுறாரு உணவை பத்தி. அது குறிப்பா எதை பத்தி பேசுறாருன்னா குலால் உண்ணாமை பத்தி பேசுறாரு. ஓவர் நைட் அது சாப்பிடறனாலே என்ன பிரச்சனை, அது யாராருக்கெல்லாம் பலன் கொடுக்குது, யார் அது அது எவ்வளவு கொடுமையான செயல், அதை செய்யாம இருந்தா எவ்வளவு புண்ணியம் அப்படிங்கறத பத்தி பேசுறாரு. ஒரே ஒரு வரி, கொன்றால் பாவம், இன்னொரு தடவை
கொன்றால் பாவம் தின்றால்.
தின்னால் போச்சு. அது நம்ம வசதிக்காக கொண்டு வந்தது. உண்மையான வார்த்தை என்ன தெரியுமா அதுக்கு? கொன்று கொன்றால் பாவம் தின்னவனோடு போச்சு. எப்படி தின்னவனோடு போச்சு? அதுதான் பெரியவங்க சொன்ன வார்த்தை. ஆனா அது மருவி நம்மளுடைய வசதிக்காக தின்னா போச்சு. இதுக்கு அது விளக்கம் சொல்றாரு, ஒரு பெரிய விளக்கம். இப்ப நம்ம ஒரு ஆடோ மாடோ வளர்த்துறோம், அதை வந்து நான் சமையலுக்கு நம்மளே பயன்படுத்துறோம், இல்ல கடைக்கு கொடுக்குறோம். இங்கிருந்து இப்ப இப்ப சீர்காழியில உருவாகக்கூடிய ஒரு ஆடோ மாடோ கோழியோ இங்க இருக்கிற யூஎஸ்ஏ கலிபோர்னியால ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒரு குழந்தை சாப்பிடலாம், ஒரு லேடி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இப்போ மார்க்கெட் இருக்கு. அங்கிருந்து இந்த இந்தியாவிலிருந்து விளையக்கூடிய எல்லா பொருளுக்கும் அங்க இருக்கு, வேல்யூ இருக்கு இல்லையா? அப்போ இங்க வளர்த்துறவங்க இருந்து இப்ப நான் இங்க இங்க நான் வளர்த்துறேன்னா நான் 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 மட்டுமே வளர்த்த முடியுமா? இல்ல இல்லையா? அதுக்கு தீவனம் போகணும், இன்னொரு கடையில இருந்து வாங்கி கொடுக்கணும், என் வீட்டு வேலையில வேலை செய்யறவன் அதை மெயின்டைன் பண்ணுவான். இப்படி யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ இவங்க ஒவ்வொருத்தரும் எத்தனை பேர் இருக்கும். அந்த ஆடு வளர்ந்து அது இங்க இருந்து டிராவல் பண்ணி போய் அது கசாப்பு கடைக்கு போய் அது வெட்டி அது மாமிசமா மாறி அதை பதப்படுத்தி அது ஃப்ரிட்ஜில் வச்சு அது இங்கிருந்து கப்பல்லையோ பிளைட்லயோ போய் அங்கிருந்து மாறி போய் நிறைய மார்க்கெட்டிங் ஏஜென்ட்டுக்கு போய் சூப்பர் மார்க்கெட் போய் இல்லையா, கடைசியா ஒரு ஹோட்டலுக்கு போய் சமையல்காரன்ட்ட போய் அவன் சமையல் பண்ணி சப்ளையர் கைக்கு வந்து டேபிளுக்கு வந்து இவன் ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடுற வரைக்கும் எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருக்கான்? கரெக்டா? அவர் சொல்றாரு அத்தனை பேரும் கொலையாளிகள்ங்கிறார். ஒருத்தன் வளர்த்தி கொன்னா, ஒருத்தன் பணத்தால கொன்னா, ஒருத்தன் கூட்டிட்டு போய் கொன்னா, இப்படி ஒரு லிஸ்டே போட்டுட்டு இதெல்லாம் எதுக்காக நடந்துச்சு, இத்தனை நிகழ்வு எதுக்காக நடந்துச்சு? அவன் ஒருத்தன் சாப்பிடறாங்க. கரெக்டா? அவன் ஒருத்தன் சாப்பிடறனாலதான் இவ்வளவு இத்தனை பேர் தப்பு பண்ணான், இத்தனை பேர் அந்த பாவத்தை செஞ்சான். கிளியரா? இப்ப அவரு அவ்வளவு தெளிவா, அப்ப கொன்னால் பாவம் தின்னால் போச்சு இல்ல, தின்னவனோடு போச்சு. அப்ப இவங்க எல்லாரும் கொலையாளிகள் தான், இவங்க எல்லாரும் தப்பு பண்ணவங்க தான். ஆனா அந்த ஒட்டுமொத்த தவறுக்கு முழு காரணம் அவன் தான். அதனால ஒட்டுமொத்த பாவம் இவங்க இவங்களுக்கு தான் சேரும், சாப்பிடறவங்களுக்கு தான் சேரும். இவங்களுடைய அத்தனை பேர்த்தோடைய ஒட்டுமொத்த பாவம் அவனுக்கு. கேக்குறாங்க. ஐஸ்கிரீம் இனிப்பு எல்லாத்துக்கும் தெரியும், சில்லுன்னு இருக்கு, நல்லது, ஓகே.
சர்க்கரை சொல்றாங்களே, சீனின்னு சொல்றது இப்ப சார் பேசுறாங்க, சீனி வந்து உடம்புக்கு கெடுதல். சீனி வந்து விட்டமின் கில்லர்னு சொல்லுவாங்க. விட்டமின் கில்லர்னா நம்மளுடைய உயிர் சொத்தை, நீங்க இப்ப கேரட்ல விட்டமின் ஏ இருக்கு, கால்சியம் இருக்கு, இதுல நெல்லிக்கானா அது இப்ப நீங்க சாப்பிட்டு சர்க்கரையும் சாப்பிட்டீங்கன்னா அதை வந்து அதை எடுத்துக்கும். அப்ப உங்க உடம்புல சத்தே இருக்காது. சரியா? அது இல்லாம அதுல நிறைய கெமிக்கல் நிறைய இருக்கு. சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லுவாங்க விட்டமின் கில்லர் அப்படின்னா உங்க உயிர்ல உயிராற்றல் இல்லைன்னு அர்த்தம். நம்மள அந்த சாப்பிடக்கூடிய உயிர் சத்தை போற அது தின்னும், அதுவே பரவாயில்ல. சக்கரை கொடுக்குதா? இனிப்பா இருக்கா ஐஸ்கிரீம்? ஏப்பாப்பா இனிப்பா இருக்குமா சக்கரை? ஐஸ்கிரீம் இனிப்பா இருக்கா? சாக்லேட் இனிப்பா இருக்கா? அந்த இனிப்பா இருக்கிறதுல சீனி போட்டா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். ஆனா இனிப்பை கொடுக்கக்கூடிய விஷம் இது இடையில ஆனந்த விகடன்ல பசுமை விகடன்ல வந்துருச்சு. அது ஹெல்த் விகடன் எல்லாம் அது என்னென்ன மருந்துகள் போட்டிருக்காங்க. அப்போ அந்த சாக்லேட்ல கொடுக்கக்கூடிய இனிப்பு சர்க்கரை இல்ல, இனிப்பு சுவை கொடுக்கக்கூடிய ஒரு விஷம், ஒரு ரசாயனம். பிஸ்கட் பேக்கெட்ல இருக்கிறது அதேதான், ஐஸ்கிரீம்ல இருக்கிறது அதேதான். அதுக்கு கலர் கலரா போடுறாங்க இல்லையா பிளேவர்ஸ், அதுவும் எல்லாமே விஷம் தான். நமக்கே தெரியாம ஒரு நாளைக்கு முன்னூறு வகையான ரசாயனம் தான் டெய்லி எடுத்துட்டு இருக்கோமாமா சர்வே சொல்லுது. சாப்பிடுறது, காத்து, எல்லா வகையிலையும் முன்னூறு வகையான ரசாயனம் நம்ம உடம்புக்குள்ள போயிட்டு வெளியே வருது தினசரி அன்றாட நாட்கள். அப்போ இது எல்லாத்துக்கும் மேல ஏன் குழந்தை அது திரும்ப திரும்ப கேக்குதுன்னா அதுல அவன் தொடர்ந்து சாப்பிடறதுனால அதுல ஷெராய்டு மிக்ஸ் பண்றான். அப்ப எங்க கை வைக்கிறான் பாருங்க. ஷெராய்டுனா போதை பொருள். குழந்தை தொடர்ந்து அதை திரும்ப திரும்ப கேட்கறதுக்காக அதை சாப்பிட ஒன்ஸ் ரெண்டு தடவை மூணு தடவை சாப்பிட்டா திரும்ப திரும்ப கேக்கு, வாங்கி கொடுத்தே ஆகணும். ரெண்டு தடவை கேட்போம், மூணாவது தடவை வேற வேலையை நம்ம வேலையை டிஸ்டர்ப் பண்ணிட்டு உடனே வாங்கி கொடுத்துறோம். குர்குரி இல்லையா, எல்லா கண்டிப்பா தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வீட்டுகள்ல குழந்தைகளுக்கு அது வாங்கி கொடுக்காதவங்களே இல்லை. ஏன்னா கொடுக்க அவங்களுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு மூணு தடவை அடம் அடம்பிடிச்சு வேண்டாம்னு சொன்னா விட்டுருவாங்க. இவங்க அந்த குழந்தைய சமாளிக்க தெரியல, இல்லாட்டி அவங்க வேலையை கெடும். அதனால உடனே வாங்கி கொடுத்துறாங்க, ஆஃப் ஆயிரும் இல்லையா? அப்படி இப்படி ஒட்டு மொத்தம் நம்மளுடைய குழந்தைகள் நோக்கி தான் வந்து ஆஹ் ஆமா இருக்கு. அப்போ அதை எப்படி மாத்துறது? இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம எவ்வளவு பிரச்சனை இருக்கு. உணவு எல்லாமே விஷமாகி, பஞ்சபூதங்களும் விஷமாகி, தண்ணி விஷமாகி, தண்ணி இல்லாம அவ்வளவு சிரமப்படுறோம். இனி நம்மளுடைய ஜெனரேஷன் நினைச்சு பாருங்க, அடுத்த அஞ்சு வருஷம், அடுத்த பத்து வருஷம் நம்மளுடைய குழந்தைங்க, நம்மளுடைய பேரங்க நினைச்சு பாருங்க. வாழ்க்கை முறை நம்ம கொடுத்துட்டு போறது அவங்க அது ஒண்ணுதான், ஆரோக்கியம் சப்ததாதுவா மாறுதுன்னு சொல்லுது. சாப்பிடுறது நம்ம சாப்பிடுறது மட்டும்தான் நம்ம அது சாப்பிடுறது கூட கவனம் வைக்கிறது இல்லை. ஏதோ உள்ள போறோம், பேசிட்டு போறோம், டிவியில பாத்துட்டு டிவி பார்த்துட்டு பேசிட்டு மொபைல்ல பேசிட்டு இல்லையா, ஒண்ணும் உணவுல கூட கவனம் இருக்கிறது இல்லை இல்லையா, டேஸ்ட் கூட கவனிக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு நம்ம உணவுலயே கவனம் இல்லாத அளவுக்கு உணவை எடுத்துக்கிறோம். அப்படி நம்ம சாப்பிடுற சாப்பாடு ஏழு விஷயமா பாரு மாறுது. ரசமாகி ஜூஸா மாறுது ஃபர்ஸ்ட், அதுக்கு அடுத்தது அதுக்கு ரத்தமா மாறுது, ரத்தத்திலிருந்து தசை வருது, சதை, அதுக்கப்புறம் கொழுப்பு, கொழுப்புல இருந்து எலும்பு, எலும்புல இருந்து எலும்பு மஜ்ஜை, போன் மேரோ, இந்த நல்லி எலும்புக்குள்ள இருக்கு இல்லையா ஒரு ஜூஸ், அந்த ஜூஸ், அதுல இருந்து ஏழாவது விஷயம் நம்மளுடைய லைஃப் ஃபோர்ஸ், உயிராற்றல். ஆண்களுக்கு விந்து, பெண்களுக்கு நாதம் சொல்லக்கூடிய நம்மளுடைய லைஃப் ஃபோர்ஸா மாறுது. அப்புறம் நீங்க இன்னைக்கு இன்னைக்கு நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ ஏழாவது நாள் எட்டாவது ஏழு நாள் முடிஞ்சு எட்டாவது நாள் அந்த உங்களுடைய உயிராற்றல் அதோட தன்மை இருக்கும்.
நீங்க கேரட் சாப்பிட்டீங்கன்னா கேரட்ல இருக்க விட்டமின் அங்க போய் விழுகும். புரோட்டா சாப்பிட்டீங்கன்னா அதுல என்ன இருக்கோ அதுல போய் விழுகும். சாக்லேட் சாப்பிட்டீங்கன்னா அதுல என்ன இருக்கு கேரக்டரோ கேரக்டரே போய் விழுகும். அதுதான் உங்களுடைய உங்களுடைய கேரக்டர் தான் நீங்க. நான் அமைதியா இருக்கேன், கோபமா இருக்கேன், இவன் ஷார்ட் டெம்பர் இல்லையா, இவன் சுறுசுறுப்பா இருக்கேன், இவன் இது எல்லாமே யாரு? நான் யாருன்னா என்னுடைய கேரக்டர் தான் நான். அப்ப அந்த கேரக்டர் தான் நம்ம நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை. அப்போ நீங்க அந்த ஏழாவது தாதுவான வித்து எந்த அளவுக்கு வந்து சுத்தமா இருக்கும், எந்த அளவுக்கு வலிமையா இருக்கும், எந்த அளவுக்கு பொட்டன்ஷியலா இருக்கும் இல்லையா, அதுதான் நீங்க, அதுதான் உங்களுடைய வாழ்க்கை, அதுதான் உங்களுடைய ஆயுள், அதுதான் உங்களுடைய வம்சம், உங்களுடைய ஜெனரேஷன். ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு அதே ஜெனரேஷன். நினைச்சு பாருங்க. அப்ப உணவுல எவ்வளவு விஷயம் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், அது எல்லாமே அந்த முக்கியத்துவத்தையே மறந்துட்டோம். ஏதோ வாழ்றதுக்கு சாப்பிடுறோம் இல்லையா? சாப்பிடறதுனால பசிக்குதா, பசிக்கிறதுனால சாப்பிடுறோமா?
பசிக்கிறனால தான் சாப்பிடுறோம்.
இல்ல இல்ல, கேள்வி பசிக்கிறதுனால சாப்பிடுறோமா, சாப்பிடறதுனால பசிக்குதா? அதை முடிச்சுட்டு சப்ஜெக்ட் போமா. பசிக்கிறதுனால சாப்பிடுறது உண்மையா ஒத்துக்கிறோமா ஐயா? கரெக்டா? கரெக்டா? சரி. இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன், பசிக்கிறதுனால சாப்பிடுறோமா, சாப்பிடறதுனால பசிக்குதா? ஐயா வந்து சாப்பிடறதுனால பசிக்குதுங்கிறாரு. ஆனா மேஜர் இது வந்து எல்லாமே ஆஹ் பசிக்கிறதுனாலதான் சாப்பிடுறோம் அப்படின்னு. இது எப்படி எடுத்துக்கலாம்னா, நிறைய பேர் இங்க வந்து ஆஹ் விரதம் எல்லாம் இருக்கவங்க இல்லையாமா, நிறைய விரதம் இருக்கு இல்லையா, ரம்ஜான் விரதம் இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்மளும் பிரதோஷ விரதம், இது மாதிரி நிறைய விரதம் இருந்துட்டு இருக்கோம். அந்த விரத நாட்களை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். பசிக்கிறதுனால சாப்பிடுறதுமா, சாப்பிடறதுனால பசிக்குதா? ஒரு மனிதன் இருபத்தோரு நாள் வரைக்கும் அவனால சாப்பிடாம தண்ணி இல்லாம உயிர் வாழ முடியும். அதை நிரூபிச்சிட்டாரு இடையில. யார் நிரூபிச்சா? ஆன்மீகவாதியெல்லாம் இல்ல. ஆந்திரால கடைசியா நடந்துச்சு இல்லையா சியாச்சின் பனிப்பொழிவுல இல்லையா, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எல்லாரும் இறந்தாங்க. அதுல ஆந்திரால இருக்கிற அனுமந்திரேவா அப்படிங்கிற இவர் மட்டும் இருபத்தோரு நாள் வரைக்கும் பணியிலே இருந்து சாதா கலை அந்த பிராணாயாம பயிற்சி மட்டுமே செஞ்சு வெளியெடுத்து மூணு நாள் கழிச்சு இறந்தார். இருபத்தோரு நாள் வரைக்கும் அவர் சாப்பாடே இல்லை, சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, பனிப்பொழியில பனியிலேயே இருந்திருக்காரு. இருபத்தோரு நாள் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சுதான் இறந்தார். இதுல இன்னும் சொல்ல போனா நார்த்ல வந்து ஆஹ் நம்மளுடைய ஆஹ் சித்தர்கள் இல்லையா, யோகிகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் எண்ணி வாழ்றாங்க. நாங்க அடிக்கடி இந்த கும்பமேளா எல்லாம் நடக்கும். நான் நார்த்ல அலகாபாத் இதுல ஹரித்வார்ல எல்லாம் ஒரு மூணு கும்பமேளா போயிருக்கோம். அங்க போனா கண்ணு முன்னாடி பார்த்தோம் அறுநூறு வருஷம் அவரோட ஆயுள், அறுநூறு வருஷம் இவ்வளவுதான் இருந்தார். ஊஞ்சல் சாமி ஊஞ்சல்லே இது வரைக்கும் அவர் தூங்குனது இல்ல, சாப்பிட்டது இல்ல, அவர் டிராவல் மட்டும்தான், பயணம் பண்ணிட்டே இருப்பார், பேசல, அவ்வளவுதான், பிளெஸிங் மட்டும் பண்ணார். அந்த மாதிரி நிறைய மகான்கள் நிறைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் பாபாஜி, நாகராஜ் பாபாஜி இன்னும் உயிர் வாழ்றார்.
அது பொய்யல்ல, நிஜம் அது. அந்த மாதிரி அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு அவங்க அதை வந்து உணர முடியும், ஃபீல் பண்ண முடியும். அப்படி இதெல்லாம் என்னன்னா ஆஹ் உணவு உணவுனா இதை மட்டும் இதை நம்ம வந்து மனிதர்களுக்கு இந்த உணவு பஞ்சபூதமே உணவு, அந்த காத்த உணவா எடுத்துக்கலாம் இல்லையா, ஆற்றலை உணவு, காந்த ஆற்றலை உணவா எடுத்துக்கலாம், பிரபஞ்ச காந்தத்தை உணவா எடுத்துக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. சரியா? அப்போ இந்த சப்ததாதுக்கள் தான், சப்ததாதுக்கள் எப்படி இருக்கோ உடம்புல எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம், நம்மளுடைய எதிர்காலத்தின் ஆரோக்கியம், ஒட்டுமொத்த மனிதனத்தினுடைய ஆரோக்கியம். சோ இதுதான் உணவு. ஏன் உணவு மருந்துன்னு சொல்றது, உணவுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும். உண்ணும் இப்ப செய்யறோம் இந்த சாப்பாடு இங்க இருக்கிற பெரிய கோயில் சட்டைநாதர் கோயிலுடைய கருவறைக்கு போயிட்டு வந்தா பிரசாதமா மாறும். கரெக்டா? உண்மைதானே? இப்ப நீங்க செய்யற சாப்பாடு இல்ல வீட்டுல இதை விட்டுருங்க, வீட்டுல செய்யற புளியோதரை பிரதோஷத்துக்கு செஞ்சுட்டு போறோம், உள்ள போயிட்டு வந்தா அது பிரசாதம் கொடுக்குறீங்க. எப்படி பிரசாதம் மாறும்? சாதம் எப்படி பிரசாதமா மாறுச்சு? என்ன நடந்துச்சு அங்க? என்ன நடந்துச்சு?
இறை
கோயிலுக்கு போயிட்டு வந்து என்ன நடந்துச்சு? ஏன்
இறையருள் இறையருள்
அங்க இருக்கிற ஏதோ ஆற்றல் அந்த சாதத்துல மாறி இருக்கு. என்ன ஆற்றல் இருக்கு அங்க கோயிலுக்குள்ள?
மின்காந்த சக்தி.
எதுக்கு கோயிலுக்கு போறீங்க? இப்ப இங்க வந்து காலையில கண்டிப்பா போயே ஆகணும், டைம் இல்ல, ஆட்டோ புடிச்சு போய் வைத்தியநாதருக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வரணும், போயிட்டு வந்துட்டோம். ஏன்? அது ஏதோ ஒண்ணு இருக்கு. Energy bank, temple is energy bank. அது இந்த மாதிரி பழமையான கோயில்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷமா நல்ல விஷயங்கள், தூய்மையான விஷயங்கள், பிரபஞ்சகாந்த சக்தி இதெல்லாம் இங்க பதிஞ்சிருக்கு. ஆற்றல் களம் அது. சரியா? அந்த கோயிலுக்குள்ள ஆற்றல் களம், அதை அதுக்கு தகுந்த மாதிரி ஆகம விதிப்படி கட்டியிருக்காங்க. கரெக்டா? அப்ப அந்த அந்த ஆற்றல் உங்களுடைய உணவுல, அந்த வான்காந்த ஆற்றல் உணவுல கலக்கிறப்ப அது சாதம் பிரசாதமா மாறுது, உணவு குற்றம் மாறு மருந்தா மாறுது. நீங்க அன்றாட மூன்று நேர உணவையும் நீங்களே பிரசாதமா மாத்தலாம். அதுதான் இப்போ நான் என்ன சொன்னேன், உண்ணும் உணவில் கவனம், உண்ணுதலே தவம்னு சொன்னோம்.
தவம்.
அப்போ நம்மளுடைய உணவு சாப்பிடுறதுல நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, உணவுக்கு சாப்பிடுற சாப்பாடுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடு அப்படின்னு. கரெக்டா? இஸ்லாத்தை சொல்ற மாதிரி ஒவ்வொரு உணவுலையும் உன்னுடைய பேர் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ என்ன காரணம்? முதல்ல சொன்ன ஆகாரம் பிரம்ம மயம்னு சொல்லிட்டு. கரெக்டா? அப்போ ஒரு கவலம் உணவு எடுத்து இந்த உணவில் உற்பத்தி யாருக்கு யார் யாரெல்லாம் காரணமா இருக்காங்க, இந்த உணவு என் கைக்கு வர்றதுக்கு யார் யாரெல்லாம் காரணமா இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்றதா பிரார்த்தனை. சரியா? இப்படி நன்றின்னு சொல்லி இந்த கையில இப்படி கவனம் போறப்ப என்ன ஆகும்? உங்களுடைய கவனம் முழுக்க இங்க இருக்கும். இப்படி கொஞ்ச நேரம் இப்படி வச்சு பாருங்க, கையில விறுவிறுன்னு இருக்கும். அப்போ உங்களுடைய மனம் அங்க குவியுது. எங்க உங்க மனம் குவியுதோ அங்க எண்ணம் குவியும். எங்க உங்க எண்ணம் குவியுதோ அங்க உயிர் குவியும். எங்க உங்க உயிர் குவியுதோ அங்க உயிராற்றல் குவியும். அந்த உயிராற்றல் குவிஞ்சு உங்களுடைய ஜீவகாந்தம் போய் பாஸ் ஆகுது, சாதமும் பிரசாதமும் மாறிடுச்சு. Nothing, simple. அம்மா ஊட்டுற சாப்பாட்டுக்கும் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் வித்தியாசம் இதுதான். ஏன் அது சுவையா இருக்கு, ஏன் அது ஹெல்த்தியா இருக்குன்னா காரணம் இதுதான். சாதம் சிம்பிளா உங்க வீட்டுல பிரசாதமா மாத்தலாம். தண்ணி தீர்த்தமா மாறணும்னா இங்க இருக்கிற ஸ்தலம் தீர்த்தம் மட்டுமே இல்லை, உங்க வீட்டுல இருக்கிற ஆஹ் ஒவ்வொரு நாளும். அதனாலதான் கங்கா தீர்த்தம்னு சொன்னது. பெரியவங்க சொன்னது, காலையில குளிக்கிறப்ப அந்த தண்ணியை எடுத்து ஜபம் பண்ணிட்டு பண்ணா அது கங்கா தீர்த்தமா மாறுங்கிற காரணம் அதை மாறும். கங்கா தீர்த்தமா புண்ணிய தீர்த்தமா உங்க வீட்டுல இருக்கிற தண்ணியே மாறும்.
இயற்கை ஆர்வலர். நான் இந்த ஆடுதுறை இருக்கு இல்லையா, திருப்பனந்தாள், அங்கதான் இந்த பயிற்சியை முடிச்சேன். ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்துல ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த பயிற்சி முடிச்சேன். அங்க வந்து அந்த பயிற்சி கொடுத்து ரெகுலரா வந்துட்டு இருக்காருமா. இருபது வருஷமா வர்றாரு. எங்க இருந்து வர்றாரு? நெய்வேலியில இருந்து வர்றாரு. எதுல வர்றாரு? சைக்கிள்ல வர்றாரு. வயசு எவ்வளவு அப்போ? அறுபத்தஞ்சு. எப்போ? நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, கரெக்டா நாலு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அறுபத்தஞ்சு வயசுல ஒருத்தர் இருக்கிறவரு நெய்வேலியில இருந்து இங்க கும்பகோணம் திருப்பனந்தாளுக்கு சைக்கிள்ல வர்றாரு. அவருடைய உணவு என்ன? மூன்று நேரம் இயற்கை உணவுனா கூட பரவாயில்ல, தேங்காய், வாழைப்பழம், அவல். எப்பவுமே கையில மஞ்ச பை இருக்கு அவருக்கு. சரியா? அவர் எங்க வேலை செய்யறாரு? நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன்ல. அப்ப இந்த சாப்பிட்டா உணவு அவரு அவரு அவருதான் ஆதாரம் இல்லையா? ரெண்டு பெண் குழந்தைகள், ரெண்டு பெண் பெண் குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி ரொம்ப நல்லா வெல் செட்டில்டு. ஆனா ரொம்ப அவ்வளவு வெறும் வெறும் ஒரு ஒரு காட்டன் சட்டை, ஒரு வேட்டி தான். சைக்கிள்ல அங்கிருந்து வர, இப்போ சைக்கிள்ல தான் பயணம் பண்ணுவார். அவர் ஒரு சின்ன ஆர்டிகிள் எழுதியிருக்காரு, அவருடைய அனுபவம், உப்பு தப்புன்னு சொல்லிட்டு. உப்பு உப்பு தான் வந்து ஆஹ் மானத்தை உருவாக்குச்சு. மனமுடைய விகாரம் வந்ததே உப்புனாலதான். அவருடைய ஆராய்ச்சி யோசிச்சு பார்த்தா அதுதான் சரியாவும் இருக்கு. உப்பு சாப்பிடல இருந்தா பெண்கள் வந்து மாதவிடாயே வராதாமா அப்படின்னு என்ன அர்த்தங்க? மாதவிடாய் ஒரு நிகழ்வு இருக்காதுங்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏஜிங் ப்ராசஸே இல்ல, சஞ்சீவனியா இருப்பீங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? குழந்தையா இருக்க எப்படி இருக்கச்சேன்னா குழந்தையாவே இருப்பீங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு உங்களுடைய ஆஹ் ஆயுள் சஞ்சீவினின்னு சொல்றாங்க, உங்க ஆயுள் கூடும்னு அர்த்தம். சோ அவர் ஒரு சின்ன ஆர்டிக்கல், அந்த புக்கெல்லாம் இல்ல, அவர் அப்படியே அவருடைய அனுபவத்தை எழுதி எழுதி ஒரு ஸ்பைரல் மாதிரி போட்டு வச்சிருந்தார். அந்த புத்தகத்தை பத்தி பார்த்தா அவ்வளவு விஷயங்கள் கொடுத்திருக்காரு. அப்போ அந்த உப்பு, அந்த இயற்கை உணவுல உப்பு மைல்டான பயன்படுத்தும். ஏன்னா மினரல்ஸ் சொல்றது உப்பு. அப்ப இந்த எல்லா காய்கறிகள், பழங்கள் எல்லாத்துலயுமே உப்பு இருக்கு, கீரைகள்லயும் உப்பு இருக்கு, அதுவே போதுமானதா இருக்கு. ஆனா நம்மளுடைய அன்றாட எல்லாத்தினாலையும் முடியாது. அவர் ஒருத்தர் தான், அவரை பத்தி பேசணும் இல்லையா? நம்மளை பத்தி பேச முடியுமா? முடியாது. அப்ப நம்ம சராசரியா இருக்கும், அவங்க சராசரியிலிருந்து வித்தியாசமா இருக்காரு. அப்ப நம்மளாலையும் அந்த மாதிரி தேவையான அளவுக்கு எடுத்துக்க முடியும். அடுத்தது சமையல் இல்லையா? சமையல் பாத்திரம் எது நம்மளுடைய பாரம்பரிய சமையல் பாத்திரம்? மண்பானை. மண்பானை. அதுக்கு அடுத்தது மண்பானைக்கு அடுத்தது காப்பர், வெண்கலம், செப்பு. அதான் செப்பு, வெண்கலம், பித்தளை, இதெல்லாம் வரும் இல்லையா? அதுக்கு அடுத்தது சில்வர், எவர் சில்வர் எஸ் எஸ் சொல்லக்கூடியது. அதுக்கடுத்து இஎம் இண்டாலியம், இப்ப நான்ஸ்டிக் வரைக்கும் இல்லையா? நம்மளுடைய ட்ரெடிஷனலா இவ இப்படிதான் இருந்திருக்கு மனித குலத்திலிருந்து ஆரம்பத்திலிருந்து. இதுல இப்ப சமையல் வருதா? இப்போ சமையல் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருள் என்ன? இவ்வளவு நாள் நீங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? உண்மைதானே? இப்பதான் அடுப்பில்லா சமையல் ஒண்ணு என்னடா இருக்கு. காலையில அவங்க சொன்னாங்க, ஜி நிறைய பேர் வந்து உண்மையா இது இவங்க உண்மையாவே அடுப்பு இல்லாம சமைக்கிறாங்களா, இல்ல இதை எலக்ட்ரானிக் ஐட்டம் மாதிரி வச்சு செய்யறாங்களா இல்லையா? நிறைய கேள்விகள் எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க. சில பேர் எப்படி இருக்குன்னு பண்றாங்க பாக்குறதுக்காகவே நிறைய பேர் வந்திருக்காங்க இல்லையா? அப்போ சமையல் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் கொடுக்கலாம்?
ஐயா? பக்குவப்படுத்தல். ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார். ரொம்ப இனியிலும் பார்த்தேன். Thanks sir. என்ன பக்குவப்படுத்துறோம்? அங்க பக்குவப்படுத்தல என்ன நடக்குது அங்க? ஏன் சம் பக்குவப்படுத்தல்லாம் சமையலுங்கிற வார்த்தைக்கு லிங்க் பண்ணா?
ருசி அதிகமாக.
உப்பு புளி காரம் சேர்த்தா பக்குவமாகிறதா? பெண்கள் பருவம் அடைஞ்சிட்டா என்ன வார்த்தை சொல்றாங்க? கல்லோக்கியா ம் சமைஞ்சிட்டான்னு சொல்லுவாங்க. கரெக்டா? கரெக்டா? அப்படின்னா அவங்க அந்த பக்குவம் வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இன்னொரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பக்குவம் வந்துருச்சுன்னு அர்த்தம். சோ இங்கு சமையலையும் இதேதான். எப்படி பெண் முழுமை அடையிறாலோ அதே மாதிரி உணவும் முழுமை அடையணும், அடையும், அடையணும். அதுதான் உணவு. சமையல் பக்குவம் அடையணும். அப்ப பக்குவம்னா என்ன அர்த்தம்? எது முழுமையா முழுமை அடையுதுன்னா சமையலுடைய நோக்கம் உணவுப் பொருளினுடைய சத்து குறையாம அழியாம சமைக்கணும். நீங்க அடுப்பு வச்சு சமைச்சாலும் சரி, அடுப்பு இல்லாம சமைச்சாலும் சரி, இல்லையா, எண்ணெய் ஊத்தி கொதிக்க வச்சாலும் எப்படி பண்ணாலும் சரி, நீங்க செய்யற நீங்க என்னென்னமெல்லாம் உள்ள பொருள் போறீங்களோ அந்த உணவு போடுற சத்து குறையக்கூடாது, அழியக்கூடாது. சரியா? இதுதான் சமையலுடைய நோக்கம். அதுதான் பக்குவப்படுத்துதல். இது எப்ப முழுமையடையும்? உங்களுடைய அதாவது உணவின் யாத்திரைன்னு சொல்றாங்க. நீங்க இந்த காய்கறி வாங்கி சமைச்சு நீங்க சாப்பிட்டு அது உள்ள ஃபுல்லா சத்த தாதுவா மாறி அது வெளியே கழிவா போற வரைக்கும் உண்டானது யாத்திரைங்கிற எவ்வளவு புனிதமான வார்த்தை பயன்படுத்துறாங்க பாருங்க. உணவின் யாத்திரை, இது அத்தனையும் டிராவல். அப்போ நீங்க சாப்பிடுற சாப்பாடு சமைக்கிறதுக்கு முன்னாடி பக்குவம் அடைஞ்சிருக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அதுல இருக்கிற உணவு, அதுல இருக்கிற உயிராற்றல் அழியாம குறையாம சமைச்சிருக்கணும். அதுதான் பக்குவமான உணவு. அதை நீங்க சாப்பிட்டு இந்த சப்த தாதுவா ஏழு தாதுவா மாறி உங்களுடைய ஏழாவது தாதுவா அந்த உணவு போட உயிராற்றல் போய் எப்ப கலக்குதோ அதுதான் முழுமை அடையுதல். அப்ப உங்களுடைய உணவின் யாத்திரை எப்ப பக்குவம் அடையும், எப்ப முழுமை அடையும், இவ்வளவு நாள் நீங்க எப்படி சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, எப்படி முழுமை அடைஞ்சிருந்துச்சுன்ட்டு நீங்க யோசிச்சு பாருங்க. சோ சமையல்னா இதுதான். அடுப்பு சார் எப்படி சார் அடுப்பு இல்லாம சமையல்னு நீங்க இந்த சமையல்னு வார்த்தை பயன்படுத்தக்கூடாது, இந்த தயாரித்தல்னு போடுங்க. நிறைய கேள்வி, எப்படி சமையலுங்கிற வார்த்தை பயன்படுத்தக்கூடாது, நீங்க தயாரித்தல் போடுங்க, கலந்துதானே கொடுக்குறீங்க, சமைக்கிறது இல்லையில, அடுப்பு வச்சு சமைச்சாதானே சமையல். என்னுடைய குருநாதர் சொல்லுவார் மாரஞ்சி, it is uncooked food but sun cooked food அப்படிம்பாரு. ரியலி உண்மைதானே? ஆல்ரெடி அவன் சமைச்சு கொடுத்துட்டான்ல, எல்லாமே இருக்கல அதுல, கரெக்டா? அப்போ ஏற்கனவே சமைத்த உணவு சமைச்சறனால நூறு சதவீதம் ஆற்றல் அளிக்கப்படுது, குறைக்கப்படுது, அதுல மாற்று கருத்தே இல்லை.
சரியா? அத ஏன்னா அதுலயும் கொஞ்சம் நம்ம ஹெல்த்தி எடுத்துக்கிட்டா தான் ஆரோக்கியமா இருந்திருக்கும். இன்னி அதுல அந்த முறை கரெக்டா எப்படி சமைக்கிறது அப்படின்னு தெரிஞ்சு சமைச்சோம்னா சரியா, அதுல இருக்கிற இத ஒரே ரூல் இதுதான், திருக்குறள் மாதிரி. உணவு பொருள் சத்து குறையக்கூடாது, அழியக்கூடாது. அதை மட்டும் பாத்துங்க எப்படி சமைச்சாலும் சரி. நார்மலா சமைக்கிறப்ப கீழே அது பிளேம் எரியும், அதுக்கு மேல பாத்திரம், அதுக்கு மேல காய்கறியோ அரிசியோ, இதுதான் மெத்தட் இல்ல, இதுதானே சமையல், இதுதானே சமையல். ஆனா இப்ப கீழே எரியுது, மேலே எரியுது, இது எப்படி சமையல் ஆகும்? நடக்குதா இல்லையா? எங்க எங்க நடக்குது? ஃபாஸ்ட் ஃபுட்ல இல்லையா? ஃபாஸ்ட் ஃபுட் இந்த ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் எல்லாம் பண்றாங்களே, இப்படி போட்டு அந்த அஜினோமோட்டோ எல்லாம் போட்டாங்கன்னா மேலையும் நெருப்பு எரியும். அப்பதான் அந்த கலரு, அந்த டிஷ்ஷோட பிளேவர், அவன் சொல்ற பேருக்கு தகுந்த மாதிரி வரும், டேஸ்ட், அந்த பிளேவர் இதெல்லாம் வரும். அப்ப கீழே எரிஞ்சு மேலே எரிஞ்சா நினைச்சு பாருங்க, கேரட்ல இருக்கிற விட்டமின் ஏ தண்ணியிலே கரைஞ்சிருமாமா. அதனாலதான் பொடியா நறுக்கக்கூடாது காய்கறிகள்னு சொல்லுவாங்க. கரெக்டா? சில சில விட்டமின்கள்லாம் கொஞ்சம் ஹீட் ஆகவே எவாபரேட் ஆகும். நீங்க போட்டு எண்ணெயில வதக்கி இந்த மசாலா தூள் போட்டு இல்லையா வறுத்து, அதான் வேடிக்கை சொல்லுவாங்க இயற்கை ஆர்வலர்கள், நீங்க காய்கறி இதை போட்டு வறுத்து எடுத்தீங்கன்னா ஒரு டைம்ல அது உங்களை வறுத்து எடுக்கும் அப்படின்ட்டு. அப்படிதான் ஆயிட்டு இருக்கு இப்போ. கரெக்டா? ஆக இந்த சூழ்நிலையில இந்த உணவு நஞ்சா மாறி, மருந்து நஞ்சா மாறி, பஞ்சபூதங்களும் நஞ்சா மாறி, இந்த சூழ்நிலையில எப்படி நம்ம ஆரோக்கியமா வாழ முடியும், ஆரோக்கியமான இயற்கை வாழ்வியல வாழ முடியும்? அதுக்கு உணவு எப்படி பேஸா இருக்கும்? சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லல, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல வரல. சமைக்கிறப்ப இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கணும்னு சொல்றேன். சமையல் அறையும் கருவறையும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பாருங்க, பெட்ரூமுக்குள்ளேயும் சமையல் அறைக்குள்ளேயும் யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. நிறைய வீட்டுல அப்படி. ஏன்னா சமையல் அறை வந்து கருவறைக்கு சமம் அப்படிம்பா, கோவில் கருவறைக்கு சமம், நம்மளுடைய கருவறைக்கு சமம் அப்படிம்பா. அந்த அளவுக்கு சுத்தமா இருக்கணும், செய்யறவங்க சுத்தமா இருக்கணும், சமையல் பாத்திரங்கள் சுத்தமா இருக்கணும், அங்க என்ன அலைச்சூழல் சுத்தமா இருக்கணும். அவ்வளவு நிறைய விஷயங்கள் இருக்கு சமையல்ல, சாதாரண விஷயம் அல்ல. அதுவே ஒரு வேள்வியா சமையல் செய்யணும். தன்னுடைய கணவனுக்கு, தன்னுடைய குழந்தைக்கு, தன்னுடைய மனைவிக்கு, தன்னுடைய குடும்பத்தாருக்கு இது ஒரு ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக. அதுதான் தாளிதம். கோயில் எப்படி அர்ச்சனை பண்றோம், அதுதான் தாளிதம் ஒன்னே வச்சாங்க. சரியா? அப்படி இந்த வகையில இன்னைக்கு அடுப்பு இல்லாம எண்ணெய் இல்லாம நோ ஆயில் நோ பாயிலுங்கிற மெத்தட்ல இந்த முழுமையான உணவின் யாத்திரை முழுமை செய்யக்கூடிய ஒரு முறை. சரியா?